அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் இன்றைக்கி டிசம்பர் பதினேழாம் தேதிக்கான நடப்பு நிலை தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முதல் செய்தியாக பாருங்கள். காப்பீட்டுத் துறையில் நூறு சதவீத எஃப்டிஐ மசோதா மக்களவையிலிருந்து ஒப்பு. காப்பீட்டுத் துறையில் அந்நிய நேரடி முதலீட்டை நூறு சதவீதத்துக்கு உயர்த்த அனுமதிக்கும் மசோதா வந்து எதிர்க்கட்சி வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. காப்பீட்டு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு, ஆயுள் காப்பீட்டு நிறுவன சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, காப்பீட்டு ஒழுங்குமுறை மற்றும் மேம்பாட்டு ஆணைய சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ஆகிய சட்டங்களில் திருத்தங்களை மேற்கொள்ள வகை செய்யும் காப்பீட்டு திருத்தச் சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திசப்கா பீமா சப்கி ரக்ஷா அப்படின்றது தான் அந்த மசோதா என்ற பெயரிலான இந்த மசோதாவை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வந்து அறிமுகம் செய்திருக்காங்க. எந்தெந்த சட்டம் பாருங்கள். காப்பீட்டு சட்டம் ஆயிரத்தி முப்பத்தி எட்டு, ஆயுள் காப்பீட்டு நிறுவன சட்டம் ஆயிரத்தி ஐம்பத்தாறு, காப்பீட்டு ஒழுங்குமுறை மற்றும் மேம்பாட்டு ஆணைய சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. இது எல்லாத்தையும் சேர்த்து தான் வந்து காப்பீட்டு திருத்தச் சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து கொண்டு வந்திருக்காங்க. திசப்கா பீமா சப்கி ரக்ஷா அப்படின்ற பேரில் கொண்டு வந்திருக்காங்க. சரிங்களா? இதோட முக்கிய நோக்கம் என்னென்னா, தற்போது அனைத்து தரப்பு மக்களும் வாங்கக்கூடிய விலையில் காப்பீடு கிடைப்பதை உறுதிப்படுத்தும் நோக்கில் இத்துறையில் கூடுதல் அந்நிய நேரடி முதலீட்டை ஈர்க்கும் வகையில் இந்த மசோதா வந்து கொண்டு வரப்பட்டிருக்கதா நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதே போல் அந்நிய நேரடி முதலீட்டை நூறு சதவீதமாக உயர்த்துவது காப்பீட்டுத் துறையை பின்னோக்கி இழுத்து செல்வதாக அமையும் என்றார் ஆப்போசிட் பார்ட்டி சொல்லியிருக்காங்க. அறிமுகம் செய்யப்பட்ட மசோதா காப்பீட்டுத் துறையில் தற்போது எழுபத்தி நான்கு சதவீதமாக இருக்கும் அந்நிய நேரடி முதலீட்டை நூறு சதவீதமாக உயர்த்த அனுமதிப்பதோடு ஒரு காப்பீடு அல்லாத நிறுவனத்தை காப்பீட்டு நிறுவனத்துடன் இணைக்கவும் வழிவகுக்கும். அவ்வாறு அந்நிய நேரடி முதலீட்டை நூறு சதவீதமாக உயர்த்தினாலும் சம்பந்தப்பட்ட காப்பீட்டு நிறுவனத்தின் தலைவர், நிர்வாக இயக்குனர் அல்லது தலைமைச் செயல் அதிகாரி ஆகிய மூன்று உயர் பதவிகளில் ஏதாவது ஒரு பதவியை வந்து வகிப்பவர் இந்திய குடிமகனாக இருப்பதை வந்து மசோதா கட்டாயமாக்கியுள்ளது. ஸோ அப்படி காப்பீட்டு சட்டம் வந்து கொண்டு வந்தாலும் இந்த தலைவர், நிர்வாக இயக்குனர் அல்லது தலைமை செயல் அதிகாரி இந்த மூணு பேர்த்தில் யாராவது ஒருத்தவங்க வந்து இந்தியன்ஸாக இருக்கணும் அப்படின்னு இந்த காப்பீட்டு நிறுவனத்தில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் தான் முக்கியமான பாயிண்ட் இவ்வளோ தான். அடுத்த சர்வதேச நானோ அறிவியல் தொழில்நுட்ப மாநாடு என்னென்னா வேலூர் விஐடி பல்கலைக்கழகத்தில் நடந்துச்சு. இதில் முக்கியமான பாயிண்ட் மட்டும் பார்ப்போம். நானோ அறிவியல், நானோ தொழில்நுட்பம் நீண்ட காலமாக இருந்தாலும் சுமார் முப்பது டு முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு தான் அது வேகம் எடுக்க தொடங்கியது. அறிவியல் என்பது பொருளாதார வளர்ச்சி, மனித குலத்தின் எதிர்காலம், ஆரோக்கியம், செழிப்புக்கான ஒரு முக்கிய இயந்திரமாகும். விஐடி போன்ற பல்கலைக்கழகத்தில் வந்து இதை பற்றி பேசியிருக்காங்க. இதில் குறிப்பாக இருபது நாடுகளிலிருந்து நாற்பத்தி ரெண்டு தேசிய பல்கலைக்கழகங்கள், கல்வி நிறுவனங்களின் பேராசிரியர்கள் என முந்நூறு பேர் வந்து கலந்துக்கிட்டாங்க. ஸோ ஜஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க, சர்வதேச நானோ அறிவியல் தொழில்நுட்ப மாநாடு எங்கே நடந்துச்சுன்னா விஐடி வேலூரில் நடந்துச்சு. அடுத்ததாக போட்டித் தேர்வுகளுக்கு இலவச பயிற்சி ஆட்சியர் தகவல். மத்திய மாநில அரசு போட்டித் தேர்வுகளுக்கான இலவச பயிற்சி வகுப்புகள் வட சென்னை அரசு தொழிற்பயிற்சி நிலையத்தில் வந்து நடைபெறும் என சென்னை மாவட்ட ஆட்சியர் ரஷ்மி சித்தார்த் ஜகடே தெரிவித்திருக்காரு. ஸோ சென்னையில் இருக்கவங்க வந்து இந்த வாய்ப்பை வந்து யூஸ் பண்ணி போயிட்டு இன்ஸ்டியூட்டில் அமௌண்ட்டு பே பண்ணி படிக்க முடியல அப்படின்ற பட்சத்தில் இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லைனாலும் மற்றவங்களுக்கு யாராவது பயனுள்ளதாக இருக்கும். ஸோ வந்து முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் வந்து சொல்லுங்கள். அடுத்ததாக, கடிது ஓச்சி மெல்ல எரிக நெடிது ஆக்கம் நீங்காமை வேண்டுபவர். ஆக்கம் நெடுங்காலம் நீங்காமல் இருக்க விரும்புகின்றவர் அளவு கடந்து செய்வது போல் காட்டி அளவு மீறாமல் முறை செய்ய வேண்டும். அதிகாரம் வந்து வெறுவந்த செய்யாமை. திருக்குறள் வந்து ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு. ஜஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தா வீழ்ச்சி பாதையில் வந்து இந்தியாவுடைய மதிப்பு போகுது. இந்தியாவோட ரூபாய் வந்து அமெரிக்கா ரூபாய்க்கு வந்து நிகராக இல்லை. ஸோ ரொம்ப வந்து சரிவடைஞ்சிட்ருக்கு அப்படின்னு ஒரு எடிட்டோரியல். இதில் முக்கியமானது பார்ப்போம். இந்தியாவின் உண்மையான மொத்த உள்நாட்டு உற்பத்தி, அதாவது ஜிடிபி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறாம் ஆண்டு இரண்டாவது காலாண்டில் எட்டு புள்ளி ரெண்டு சதவீதமாக இருக்கு. சுதந்திரத்துக்கு முன்பே தொடங்கிய ரூபாய் மதிப்பின் சரிவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டுக்கு பிறகு முன் எப்போதும் இல்லாத அளவு மேலும் தீவிரமடைந்துள்ளது. காங்கிரஸ் ஆட்சியின் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளின் முற்பகுதியில் ஒரு டாலருக்கு நிகராக ரூபாயின் மதிப்பு இருபத்தி ரெண்டு ரூபாய் எழுபத்தி நான்கு காசாக இருந்தது. இவை பிரதமர் நரசிம்மராவ் ஆட்சியில் நாற்பத்தி ரெண்டு ரூபாய் வரை நீடித்தது. தற்போது வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்க டாலருக்கு நிகராக இந்திய ரூபாயோட மதிப்பு தொண்ணூற்றி ஒன்று புள்ளி ஜீரோ ஒரு ரூபாயிலிருந்து இருக்குது. அடுத்த உயர்கல்வி ஆணைய மசோதா நாடாளுமன்ற கூட்டுக்குழு ஆய்வுக்கு பரிந்துரை. பல்கலைக்கழக மானியக்குழு, அகில இந்திய தொழில்நுட்ப கல்வி கவுன்சில் மற்றும் தேசிய ஆசிரியர்கள் கல்வி கவுன்சில் ஆகிய மூன்று அமைப்புகளுக்கு மாற்றாக ஒரே உயர்கல்வி ஆணையத்தை அமைக்க அறிமுகம் செய்யப்பட்ட மசோதா வந்து நாடாளுமன்ற கூட்டுக்குழு வந்து பரிந்துரைக்காக வைக்கப்பட்டிருக்காங்க. மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் மக்களவையில் இதற்கான தீர்மானத்தை அறிமுகம் செய்தார். அதில் வளர்ந்த பாரத கல்வி மேற்பார்வை ஆணைய மசோதாவை ஆராய மக்களவை உறுப்பினர்கள் இருபத்தி ஒரு பேர் மற்றும் மாநிலங்களவை உறுப்பினர்கள் பத்து பேரை உள்ளடக்கிய கூட்டுக்குழு அமைக்கப்படும். அந்த குழு மசோதா குறித்து ஆய்வு செய்து தனது அறிக்கையை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பட்ஜெட் கூட்டத்தொடரின் முதல் பகுதியின் கடைசி நாளில் தாக்கல் செய்யும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இந்த உயர்கல்வி மசோதாவை ஆராயறதுக்காக இருபத்தி ஒரு பேர் மக்களவையிலையும் பத்து பேர் வந்து மாநிலங்களவையும் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு குழு வச்சு அந்த மசோதா முழுசாக வந்து அலசி ஆராய்ஞ்சு அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பட்ஜெட்டோடைய கடைசி நாளில் வந்து தாக்கல் செய்ய சொல்லியிருக்காங்க. இந்த ஆணையத்தில் குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுவார் வந்து இருப்பார். சரி, அந்த ஆணையத்தினுடைய தலைவராக வந்து யார் இருப்பார்னா குடியரசுத் தலைவர் வந்து நியமிக்கப்படுவார். மத்திய பல்கலைக்கழகங்கள், அவற்றின் கீழ் செயல்படும் கல்லூரிகள் மற்றும் I I T, N I T, I I S C, I I S E R, I I M, I I T உள்பட மத்திய கல்வி அமைச்சக நிர்வாக வரம்புக்குள் செயல்படும் தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த உயர்கல்வி நிறுவனங்களும் வளர்ந்த பாரத கல்வி மேற்பார்வை ஆணையத்தின் அதிகாரத்தின் கீழ் வரும் என்று மசோதாவில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ என்ன சொல்கிறாங்கன்னா, இது வரைக்கும் நாட்டில் வந்து உயர்கல்வி நிறுவனத்தின் கீழ் எந்தெந்த நிறுவனம் எல்லாம் வருதோ அது எல்லாமே வந்து இந்த உயர்கல்வி மசோதாவுக்கு கீழே தான் வந்து வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. உயர்கல்விக்கான ஒற்றை அமைப்பாக நிறுவப்படும் இந்த அமைப்பு பல்கலைக்கழகங்களுக்கு அங்கீகாரம் வழங்குவது, ஒழுங்குபடுத்துவது போன்ற பணிகளையும் மேற்கொள்ளும். ஆனால் கல்வி நிறுவனங்களுக்கு நிதி வழங்கும் பொறுப்பு வந்து கல்வி அமைச்சகத்திடமே வந்து தொடர உள்ளது. ஸோ எல்லா கண்ட்ரோலுமே வந்து இவங்களே வச்சுக்கிட்டாலும் அந்த நிறுவனத்துக்கான அமௌண்ட்டு யார் வந்து கொடுப்பாங்கன்னா நிதி அமைச்சர் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ முக்கியமாக பார்க்க வேண்டியது பார்த்தீங்கன்னா மூணு மசோதாவுக்கு பதிலாக, அதாவது மூணு சட்டத்துக்கு பதிலாக இப்போ வந்து உயர்கல்வி மசோதா வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதில் பத்து பேர் வந்து பார்த்திங்கன்னா மாநில உறுப்பினர், இருபத்தி ஒரு பேர் வந்து மக்களவை உறுப்பினர் கொண்ட ஒரு நாடாளுமன்ற கூட்டுக்குழு வந்து அமைச்சு அதை வந்து பரிந்துரையை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பட்ஜெட்டில் வந்து தாக்கல் பண்ண சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த ஆணையத்தினுடைய தலைவராக யார் செயல்படுவாங்கன்னா குடியரசுத் தலைவர் தான் வந்து செயல்படுவாங்க. எல்லா உயர்கல்வி நிறுவனமும் வந்து இந்த சட்டத்தின் கீழ் தான் வந்து செயல்படும், இந்த அமைப்பின் கீழ் தான் செயல்படும். அதே போல் இவங்களுக்கான நிதியை வந்து யார் கொடுப்பாங்கன்னா நிதி அமைச்சரிலிருந்து தான் நிதி வரும். மற்ற நிர்வாகத்திறன் எல்லாமே பார்த்தீங்கன்னா உயர்கல்வி ஆணைய மசோதா கீழ் தான் வந்து செயல்படும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தா இந்தியா ஜோர்டன் வர்த்தகத்தை நாற்பத்தி அஞ்சாயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூணு கோடியாக அதிகரிக்க வேண்டும். ஐந்து ஒப்பந்தங்கள் வந்து கையெழுத்தாயிருக்கு இந்தியாவுக்கும் ஜோர்டனுக்கும் இடையே. சரிங்களா, என்னென்னு பார்ப்போம். புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி, நீர்வள மேலாண்மை மற்றும் மேம்பாடு, அடுத்து பெட்ரோல், அடுத்து எல்லோரா நகரங்கள் இடையே கலாச்சாரம் மற்றும் சுற்றுலா ஒத்துழைப்பு, அடுத்து எண்ம தீர்வுகள் பகிர்வு, கலாச்சார பரிமாற்ற ஒத்துழைப்பு தொடர்பாக ஐந்து புரிந்துணர்வு ஒப்பந்தம் வந்து கையொப்பமாயிருக்கு. ஸோ இந்தியாவுக்கும் ஜோர்டனுக்கு இடையே வந்து ஐந்து ஒப்பந்தம் கையெழுத்தாயிருக்கு. எவ்வளோ கோடி வந்து இந்த வர்த்தகத்தை வந்து அதிகரிக்கணும் அப்படின்னா நாற்பத்தஞ்சாயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூணு கோடி. ஜஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக நம்ம ரெகுலராக பார்த்துட்டு வரதான் நூறு நாள் திட்டத்துக்கு மாற்றான புதிய மசோதா மக்களவையில் வந்து அறிமுகப்படுத்திருக்காங்க. என்னென்னா மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்துக்கு பதிலாக வளர்ந்த பாரத ஊரக வேலைவாய்ப்பு மற்றும் வாழ்வாதார உறுதியளிப்பு சட்ட மசோதா வந்து மக்களவையில் வந்து தாக்கல் செஞ்சுருக்காங்க. இதில் முக்கியமாக மகாத்மா காந்தியில் வந்து நூறு நாள் இருந்துச்சு. இந்த மசோதாவில் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சு நாள் வேலை கொடுப்பாங்க. அதாவது பல்வேறு அம்சங்களை கொண்ட புதிய சட்ட மசோதாவை மத்திய ஊரக மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் வந்து மக்களவையில் தாக்கல் செஞ்சிருக்காரு. ஸோ இந்த மசோதா யார் தாக்கல் செஞ்சிருக்காங்கன்னா மத்திய ஊரக மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் தான். இதில் நம்ம ஆல்ரெடி பார்த்தது தான். நாலு ஒரு முன்னுரிமையை பற்றி பேசியிருக்கேன். என்னென்னா தண்ணீர் பாதுகாப்பு, முக்கிய ஊரக கட்டமைப்பு, வாழ்வாதாரம் சார்ந்த உட்கட்டமைப்பு உருவாக்கம், மோசமான வானியல் நிகழ்வுகளை தணிக்கும் பணி ஆகிய நான்கு வந்து இந்த மசோதாவில் முக்கிய கவனமாக செலுத்துகிறாங்க. அதே போல் புதிய சட்டம் அமலுக்கு வந்த நாளிலிருந்து ஆறு மாதத்துக்குள்ளே வந்து அந்த சட்டப்பிரிவுகளுக்கு ஏற்ப மாநிலங்கள் வந்து வேலைவாய்ப்பு திட்டத்தை வந்து உருவாக்கணும். வேளாண் பருவ காலங்களில் விவசாய பணிகளில் உச்சக்கட்டத்தில் இருக்கும்போது போதிய விவசாய தொழிலாளர்கள் கிடைக்க வசதியாக அந்த காலகட்டத்தில் மட்டும் நூற்றி இருபத்தஞ்சு நாள் வந்து வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் எந்த பணியும் வந்து மேற்கொள்ளப்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வேளாண் பருவ காலகட்டத்தில் வந்து ஆட்கள் பற்றாக்குறையாக இருப்பாங்க. ஸோ அதனால் அந்த டைமில் வந்து நீங்கள் வேலை நிறுத்தம் செஞ்சுட்டு அந்த வேளாண் விவசாயத்தை வந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம், உங்களுக்கு வந்து வந்து கால அவகாசம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓரு போர் வெ போர் வெற்றி தினம் உயிர் நீத்த வீரர்களுக்கு குடியரசுத் தலைவர் பிரதமர் வந்து மரியாதை செலுத்திருக்காங்க. என்னன்னா கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் இந்தியா பாகிஸ்தான் போரின் இறுதியில் அந்நாட்டின் இராணுவ ஜெனரல் ஏ ஏ கான் நியாசி தலைமையில் தொண்ணூற்றி மூன்றாயிரம் வீரர்கள் வந்து ஆயுதங்கள் கீழே வந்து போட்டுவிட்டு இந்திய படையினர் வந்து சரணடைஞ்சிருக்காங்க. இந்தியாவுக்கு போரிட்ட வீரர்கள் வந்து தியாகத்தை நினைவுகூரும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் பதினாறாம் தேதி வெற்றி தினம், அதாவது விஜய் திவாஸ் வந்து கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அப்போது விஜய் திவாஸ் வந்து ஆயிரத்தி எழுபத்தி ஒன்று டிசம்பர் பதினாறு நடந்த இந்திய இராணுவ வீரர்கள் வந்து உயிர் தியாகம் செய்த நாளை தான் வந்து விஜய் திவாஸ்னு கொண்டாடுறோம்.
ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு வெற்றி தினத்தையொட்டி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வந்து செவ்வாய்க்கிழமை வந்து இந்த போரை பற்றி பேசியிருக்காங்க. அதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று இதே நாளில் தான் என்ன ஆச்சுன்னா, வீரமிக்க இந்திய படைகள் பாகிஸ்தானை தீர்க்கமாக தோற்கடித்து வங்கதேசத்தை விடுவித்து உலகின் வரைபடத்தை வந்து மாற்றி அமைத்தன. ஸோ இந்தியா பங்களாதேஷ் சாரி இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் அப்போ தான் போர் ஏற்பட்டுச்சு. இந்தியா பாகிஸ்தான் போரினுடைய ஒரு விளைவாக தான் வந்து பாகிஸ்தானிலிருந்து வங்கதேசம் வந்து பிரிந்து சென்றுச்சு. அதுக்கு முக்கிய காரணம் வந்து இந்தியா. அடுத்ததாக பரம்வீர் காட்சியகம் திறப்பு. என்னன்னா, தாய்நாட்டுக்கான சேவையில் தங்களின் இன்னுயிரை தியாகம் செய்தமைக்காக உயரிய பரம்வீர் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டவர்களின் படங்களுடன் கூடிய பரம்வீர் காட்சியகம் குடியரசுத் தலைவர் மாளிகையில் வந்து செவ்வாய்க்கிழமை திறக்கப்பட்டது. இருபத்தி ஒரு பரம்வீர் விருதாளர்களின் படங்கள் இடம்பெற்றுள்ள இந்த காட்சியகத்தை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வந்து திறந்து வச்சிருக்காங்க. ஸோ இந்த விஜய் திவாஸில் வந்து இறந்து போனாங்கல்ல, அவங்களுடைய தியாகத்தை போற்றுற வகையில் இந்த பரம்வீர் அப்படின்னு ஒரு காட்சியகத்தை குடியரசுத் தலைவருடைய மாளிகையில் வந்து திறக்கப்பட்டிருக்காங்க. இதில் வந்து இருபத்தி ஒரு பேர் வந்து பரம்வீர் விருதாளருடைய படம் வந்து இடம்பெற்றிருக்கு. இப்போ விஜய் திவாஸ் வந்து ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் பதினாறாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் நடந்த போரின் நினைவாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அடுத்து மேற்கு வங்கத்தில் வந்து முதல்வரை வேந்தராக்கும் மசோதா ஒப்புதல் அளிக்க குடியரசுத் தலைவர் வந்து மறுப்பு. மேற்கு வங்க பல்கலைக்கழக சட்டங்கள் திருத்த மசோதா, ஆலியா பல்கலைக்கழக திருத்த மசோதா, மேற்கு வங்க மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழக திருத்த மசோதா ஆகியவை அந்த மாநில அரசால் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வந்து கொண்டு வரப்பட்டன. இதன்படி மேற்கு வங்க ஆளுநராக பதவியேற்ற ஆனந்த் போஸ் இந்த மசோதாக்களை குடியரசுத் தலைவர் பரிசீலனைக்கு வந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து ஏப்ரல் மாதம் வந்து அனுப்பி வச்சார். இந்த நிலையில் குடியரசுத் தலைவர் வந்து இதுக்கு வந்து ஒப்புதல் அளிக்க மறுக்கிறார். இந்த மாற்றத்தின் மூலம் பல்கலைக்கழக நிர்வாகம் தொடர்பான முடிவுகளை விரிவாக எடுக்க முடியும் அப்படின்னு மேற்கு வங்க அரசு வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா, இப்போ மசோதா ரிலேட்டடாக வந்து ஒரு த ஒரு மசோதா அனுப்புகிறப்போ ஒரு மசோதா வந்து ஆளுநருக்கு அனுப்புகிறப்போ ஆளுநர் வந்து அதை கிடப்பில் போட்டுறாரு. ஸோ அந்த பல்கலைக்கழகத்துக்கு வேந்தராக வந்து நாங்களே இருக்கோம் அப்படின்னு வந்து மேற்கு வங்கத்தில் வந்து மசோதா நிறைவேற்றிருக்காங்க. அந்த மசோதாவுக்கு குடியரசுத் தலைவர் ஒப்புதல் தர மறுக்கிறார். ஸோ ஜஸ்ட் தெரிஞ்சுக்கோ. அடுத்த சென்னையில் முப்பத்தி ஒன்பது கோடியில் தமிழ்நாடு ஹஜ் இல்லம் ஆல்ரெடி நம்ம பார்த்துருப்போம் நேற்று நியூஸ்லேயே. இருந்தாலும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான்கு தளம் இருக்குது. இதில் நான்கு தளத்தில் ஹஜ் இல்லம் வந்து தரைக்கீழ் தரைக்கீழ் தளத்தில் வாகன நிறுத்துமிடம், தரைத்தளத்தில் ஹஜ் அலுவலகம், வரவேற்பறை, கூட்டறை, ஹஜ் பயணிகளின் உடைமைகள் பாதுகாக்கும் அறை, முதல் தளத்திலிருந்து நான்காவது தளம் வரை சுமார் நான்கு ஹஜ் பயணிகள் தங்கும் நூறு படுக்கை வசதிகளுடைய வந்து அறை இருக்குது. ஸோ இந்த ஹஜ் பயண அந்த ஹஜ் இல்ல கட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்பது புள்ளி இருபது கோடியில் வந்து செலவு செஞ்சு கட்டமைக்கப்பட்டது தான் வந்து அந்த ஹஜ் இல்லம். அடுத்தா டிசம்பர் பத்தொன்பது மற்றும் இருபது குடிமை பணிகள் மாதிரி ஆளுமை தேர்வு தமிழ்நாடு அரசால் வந்து நடத்தப்படுது. அகில இந்திய குடிமை பணிகள் தேர்வு பயிற்சி மையத்தில் வந்து நடத்த போகிறாங்க. ஸோ வந்து சிவில் சர்வீஸ் எக்ஸாமுக்கு தயாராகிறவங்க இந்த ஏ அகில இந்திய குடிமைப்பணி தேர்வு பயிற்சி வந்து கலந்துக்கணுங்க. ஸோ டிசம்பர் பதினேழாம் தேதிக்கான தினமணியில் இருந்த முக்கியமான நியூஸ் கண்டென்ட் அவ்வளோதான். ஹிந்து தமிழ் வந்து சொல்லிக்கிற அளவுக்கு எதுவும் நியூஸ் இல்லை. ஸோ தொடர்ந்து சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you to all.